பார்க்கத்தானே போற இந்த காளியோட ஆட்டத்தை.
பாண்டியன் மைந்தர்கள் வந்துவிட்டனர். ஃப்ரீடம் பாய்ஸ் ஸ்போர்ட்ஸ் கிளப் அணியினர் ஃப்ரீடம் பாய்ஸ் ஏ அணியினர் வந்துவிட்டனர். அதனை எதிர்த்து ஆடும் பானான்குளம் அணியினர் உடனடியாக ஆடுகளம் வரும்படியாக கேட்டுக்கொள்கிறோம். ஆனா ஒரு டீம் வந்துட்டு அடுத்த டீம் நீங்களும் வந்துருங்கண்ணே. அடுத்த மழை வரைக்கும் மட்டும் விளையாட்டை முடிச்சிடலாம். இரண்டு அணியினரும் வந்துவிட்டனர். அழைப்பை சேர்ந்த இரண்டு அணியினருக்கும் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த ஆட்டத்தினை துவக்கி வைப்பதற்காக நம்ம விளையாட்டினை சிறப்பித்து அன்பளிப்பு வழங்கிய திமுக கிழக்கு ஒன்றிய செயலாளர் திரு முத்துப்பாண்டி என்கின்ற பிரபு அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
இந்த ஆட்டத்தை துவக்கி வைக்கும் கிழக்கு ஒன்றிய செயலாளர் முத்துப்பாண்டி என்ற பிரபு அவர்களையும், முருகப்பெருமாள் அவர்களையும், மனிஷா சார் அவர்களையும், கணேசன் அவர்களையும் அன்போடு கூட வரவேற்கிறோம். நீங்க வாங்க, இந்த விளையாட்டு இந்த ஆட்டத்தை துவக்கி வச்சிருங்க.
இரண்டு அணியர் லைன் கட்டுங்க.
அந்த டீம்ல பேர் பாரு, அவன் அவனும் பேர் கொடுத்துருக்கான்ல. இல்ல அவன் அவன் இறங்குன்னு பேர் கொடுத்துருக்கான்ல. அவன் இறங்குன்னு இல்ல அவன் இறங்குன்னு பேர் கொடுத்துருக்கான்ல.
ரெண்டு. ஸ்வாப்.
யாருங்க
அடுத்த ரவுண்டு நம்ம தான் பண்ணுவோம்.
இல்லை வாசிக்க சொல்லிருங்க, நான் ரெடியாக இருப்பாங்களா?
எவன் இருக்கான்? ஏய் எலி, அடுத்த ரவுண்டு உள்ள ரெடியாக இருக்க சொல்ல.
ஏ யாவது அடுத்த ரவுண்டு ஏ வாசி நேரம் ஆகுது.
அடுத்த ரவுண்டு இப்போ இப்போ சொன்னால் தான் வருவான்.
பிரச்சனை.
ம்.
வா போட சொல்லு வாசி.
இதனைத் தொடர்ந்து அடுத்த ஆட்டமாக மாங்குடி அணியினரும் ஜேஎம்டி மேல உப்பரணி அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளும்படியாக கேட்டுக்கொள்கிறோம். இது இவர்களுக்கு முதல் அழைப்பு. பானாங்குளம் மூன்று வெற்றி புள்ளிகளும் அதனை எதிர்த்தாடும் DEIVANAYAGAPERI அணியினர் இரண்டு வெற்றி புள்ளிகளும். இதனைத் தொடர்ந்து அடுத்த ஆட்டமாக ஜேஎம்டி மேலப்பூரணி அணியினரும் மாங்குடி அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளும்படியாக அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். சூப்பர் சூப்பர், அழகான third raid, do or die, third raid. மூணு மூணு சமமான வெற்றி புள்ளிகள். இரண்டு அணிகளும் ஒருவருக்கு ஒருவர் சலித்தவர்கள் அல்ல என நிரூபித்து காட்டிக் கொண்டிருக்கின்றனர். நான்கு மூன்று, ஒரு புள்ளிகள் மட்டுமே வித்தியாசம்.
துறை இறக்கி விட்டானே,
இல்ல எம்டி ரைட் ஆடல ஆளு
பிளேயர் இறக்கி விட.
போது பின்னாடி பாரு. ஏ நீ போல
ஈச் ஒன் பாயிண்ட், இரு அணிகளுக்கும் சம ஒவ்வொரு புள்ளிகள். ஐந்து நான்கு, ஒரு புள்ளிகள் மட்டுமே வித்தியாசம். ஆறு நாலு, ஆறு நான்கு.
உன அங்கதான் போவான். ஏ நீ சும்மா ராளு போனா.
ஸ்கோர் பட்டியா
அஞ்சு ஆறு தானே ஒரு பாயிண்ட்.
Freedom Boys அஞ்சு, Paanankulam ஆறு. ஒரு ஒரு புள்ளிகள் மட்டுமே வித்தியாசம். இரண்டு சைடு விளையாடுபவருமே திறமையானவர்கள். Super super.
ஆறு ஆறு.
பிளேயரை கையில வைங்க, விட்டுறாதுங்க. ஆறு ஆறு சம வெற்றி புள்ளிகள். Time out for Freedom Boys A. இரண்டு அணிகளுமே சம வெற்றி புள்ளிகள் ஆறு ஆறு. இதனைத் தொடர்ந்து அடுத்த ஆட்டமாக ஜேஎம்டி மேலஉப்பூரணி அணியினரும் அதனை எதிர்த்து மாங்குடி அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளும்படியாக கேட்டுக்கொள்கிறோம். இது இவர்களுக்கு இரண்டாவது அழைப்பு. Third raid do or die. சிறந்த ஆட்டக்காரர் number jersey number seven Stanley. Each one point. இரண்டு அணிகளுக்கும் சம வெற்றி புள்ளிகள் ஏழு ஏழு. Side change. இரண்டு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள் ஏழு ஏழு.
இதனைத் தொடர்ந்து அடுத்த ஆட்டமாக ஜேஎம்டி மேல உப்பரணி அணியினரும் அதனை எதிர்த்து மாங்குடி அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளும்படியாக கேட்டுக்கொள்கிறோம். ஜேஎம்டி மேல உப்பரணி, மாங்குடி அணியினர் தங்களை தயார்படுத்திக் கொள்ளும்படியாக கேட்டுக்கொள்கிறோம். சிறந்த ஆட்டக்காரர் jersey number nine Yovan Raj point எடுப்பாரா?
சைனி விட்டாலும் குடிச்சிட்டு
நடுவரின் அருகில் இன்னொரு நடுவர். நல்ல முயற்சி, நல்ல முயற்சி, பாராட்ட வேண்டிய விஷயம். எட்டு ஏழு,
குடிக்க வந்தவன் ஒரு ரெண்டு மூணு கொண்டு வந்திருப்பான்.
ஒரு வெற்றி புள்ளிகள் Freedom Boys-A. எட்டு எட்டு
தம்பி ராஜா
சம வெற்றி புள்ளிகள்.
எங்கே போயிட்டான்?
இதனைத் தொடர்ந்து அடுத்த ஆட்டமாக ஜேஎம்டி மேலவுப்புரணி மாங்குடி அணியினர் தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும். எட்டு எட்டு சம வெற்றி புள்ளிகள். Jersey number seven Stanley.
தூங்கி கிடப்பான் அடியில். நான் மேட்சே பார்க்க வரலையா அவன்? ஃபுல்லாக கேமு. ஆ ஃபுல்லாக கேமு. கை நீட்டி தொட்டுருக்கலாம் தெரியுமா?
நீங்கள் வரும்போது லைவ்ல பார்த்துட்டு தான் வந்தேன்.
Third raid, third raid இல்லையா? தேர்ட் ரைடு இல்ல.
தேடு தேடுப்பா தேடு தேடு. ஸ்டான்லி இல்ல அவன் போட்டுலாலே ஸ்டான்லி ஸ்டான்லி அவன் போட்டு வேண்டாம் மேலே.
Time out Freedom Boys A அணியினர்.
காலூல ஆரோன் காலூல
தண்ணி இல்ல பாரு, ரெண்டு பக்கமும் தண்ணி எடுத்து வைங்க சீக்கிரம். ஒருத்தர் வாங்க சீக்கிரம். செல்வின் இல்ல, ரெண்டு பக்கம் தண்ணி இல்ல, ஒருத்தர் தண்ணி எடுத்து வை சீக்கிரம். Third raid do or die. வெற்றி புள்ளியை கண்டிப்பாக எடுத்து வர வேண்டும். Raid out.
நான் யோனா போகிறேன் அப்பன்ஸ் இல்லை
Time out for Panankulam. இதனைத் தொடர்ந்து அடுத்த ஆட்டமாக ஜேஎம்டி மேலவுப்பூரணி அணியினரும் அதனை எதிர்த்து ஆடும் மாங்குடி அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளும்படியாக கேட்டுக்கொள்கிறோம். இது இவர்களுக்கு மூன்றாவது அழைப்பு. பானாங்குளம் அணியினர் ஒன்பது வெற்றி புள்ளிகளும் அதனை எதிர்த்து விளையாடும் ஃப்ரீடம் பாய்ஸ் ஏ அணியினர் எட்டு வெற்றி புள்ளிகளும்.
மாங்குடி அடித்தா இதில் எது ஜெயிக்கும், அதில் மோதி பத்து.
ஒரு வெற்றி புள்ளிகள் மட்டுமே வித்தியாசம். தேர்ட் ரைட்
ம் ஓட்டெல்லாம் கிடையாது.
ஆமா
இது வந்து இதில் இது வந்து நாலு புள்ளி தான்.
எல்லாம் எல்லாம் ஒன்று ரெண்டு
நான்கு வெற்றி புள்ளிகள் பானாங்குளம்.
டீம் ஏதாவது ஒரு டீமுக்கு கொஞ்சமாக விளா
கொடுத்துருவாங்கம்மா கமிட்டியில்
அடுத்த
தோத்துனா மூணு பாயிண்ட் பண்ணுவோம்.
கடைசி நான்கு நிமிட ஆட்டம். ஒன்பது பதினாறு. ஃப்ரீடம் பாய்ஸ் அணியினர் ஒன்பது வெற்றி புள்ளிகளையும் அதனை எதிர்த்து விளையாடும் Paanankulam அணியினர் பதினாறு வெற்றி புள்ளிகளும்.
ஏழு பாயிண்ட் ஏழு பாயிண்ட் லீடிங்க. எங்க ரெண்டு நிமிஷத்துல எட்டு பாயிண்ட் எடுத்துருவோம். எட்டு ரெண்டு பத்து பாயிண்ட் எடுத்துருவோம். எட்டு பாயிண்ட் ரெண்டு நிமிஷம் லீடிங்கில் இருக்குது. அங்கே கன்னியாகுளத்தில் வச்சு மருதகுளத்துக்குள்ள முடிய டை ஆக்கியாச்சு. ரெண்டு பாயிண்ட் அஞ்சு பேர் இருந்தானே, அஞ்சு பேர்
பத்து பதினாறு, ஆறு புள்ளிகள் மட்டுமே வித்தியாசம். நிதானமாக விளையாடவும். கடைசி மூன்று நிமிட ஆட்டம். கடைசி மூன்று நிமிட ஆட்டம். பத்து பதினாறு.
அழகா போயிருக்கலாமா? ஆ
அவன் விட்டாப்புல
பாயிண்டா இல்லைல்ல.
Raid out. Third raid.
ஏறுனா கஷ்டம்தான்.
ஏழு பாயிண்ட் லீடிங்.
முதல்ல பாயிண்ட் விட்டானுல.
பதினேழு பத்து. Raider out.
ஆறே ஆறு பாயிண்ட் தான் லீடிங். அழகா எடுக்கலாம்ல.
ஆமாம்,
ஓ அதான் அதே ஏழு பாயிண்ட்.
அந்த என்ன சொல்லுன்னு ஒன்றுமே புரியலை.
ஆ
ம், போட்ட இதை மேலே பெண்களை தூக்கிட்டு போயிருக்கலாம்.
ஆ
இவன் ஒரு கோப்பாக
கடைசி ஒரு நிமிட ஆட்டம். பதினெட்டு பதினொன்னு.
அந்த ஏடிஎம் பிடிஎம் போட்டு தூக்கிட்டு லைஸாக விளாண்டுட்டு மேலே தூக்கிட்டு போயிருக்கான் ஃபஸ்ட்டு செகண்டுக்கு.
அதுக்கப்புறம் இது கூட போட்டிருக்கான்.
அதுக்கப்புறம்.
தெரிஞ்சிருக்காது.
இதுக்கும் அதுக்கும் போட்டிருக்கணும். இதுக்கும் இந்த இன்னொரு டீமுக்கும்.
இது டயர்டாயிரும் சொல்லி இன்னும் போடலை.
அதான் யோவான்.
இவன் சின்ன பையன் அவன் என்ன.
நாலு ஒழுங்கா.
ஆட்டம் நிறைவு.